வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பேருந்து ஊழியர்களுக்கு மதுபானம் விற்பனை, கர்ப்பிணி பெண் கைது. நிவாரண கொடுப்பனவு வழங்கப்படும் இறுதி திகதி ஜனாதிபதியின் அறிவிப்பு. இனி உடனடி சோதனை, போலீசாரின் அதிரடி அறிவிப்பு. கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களில் மேலும் மண் சரிவு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. 5 மீனவர்களுடன் காணாமல் போன பல நாள் படகு. குடும்ப வறுமை, யாழ் வேலைக்கு சென்ற சிறுவனுக்கு நேர்ந்த துயரம். தேசிய எரிபொருள் தேவையை நிறைவு செய்யும் வகையில் முறையான திட்டமிடல் மற்றும் இறக்குமதிகள் ஊடாக எரிபொருள் இருப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெந்திகுமாரகே இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் களஞ்சிய வசதிகளுக்கு ஏற்ப 20 முதல் 30 நாட்களுக்கு தேவையான இருப்பு பராமரிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் சமீபத்திய அதிதீவிர வானிலை காரணமாக எரிபொருள் இருப்புகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கிடைக்கப்பெறும் தரவுகளின் அடிப்படையில் விலை திருத்தங்கள் தொடர்ச்சியான செயல்முறையாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத மதுபானத்தை பாக்கெட்டுகளில் அடைத்து தூர இடங்களுக்கு செல்லும் பேருந்து ஊழியர்களுக்கு விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்ட கர்ப்பிணி பெண் ஒருவரை வெண்புவ போலீஸ் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கர்ப்பிணி பெண் ஒருவர் தூர இடங்களுக்கு செல்லும் பேருந்து ஊழியர்களுக்கு மதுபான பாக்கெட்டுகளை விற்பனை செய்வதாக போலீஸ் புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெண்ணப்புவ வைக்கால பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய கர்ப்பிணி பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போது சந்தேக நபர் தனது கணவனுடன் இணைந்து மதுபானத்தை பாக்கெட்டுகளில் அடைத்துக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது அவரிடம் 96 போத்தல்கள் கசிப்பு போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட கசிப்பு தொகையையும் மாரவில நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரண நிதிகளை வழங்கி முடிப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பணிப்புரையொன்றை விடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள் நிவாரணங்களை வழங்கி முடிக்குமாறு அவர் தெரிவித்துள்ளார்.
மக்கள் வாழ்க்கையை மீட்டெடுப்பது குறித்து விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படும் 25,000 ரூபாய் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்காக வழங்கப்படும் 50,000 ரூபாய் ஆகியவற்றை இம்மாத இறுதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களின் கைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு வீடுகள் மற்றும் பயிர் சேதங்களுக்கான இழப்பீடுகளை வழங்கும் பணிகளை செயற்திறனுடன் முன்னெடுக்க வேண்டும் எனவும் எவரையும் கைவிடாத வகையில் தகுதியுள்ள அனைவருக்கும் வெளிப்படைத்தன்மையுடன் இழப்பீடு கிடைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து மக்கள் உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கான காணி அடையாளப்படுத்தல் மற்றும் புதிய வீட்டுத் திட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்கி நிறைவு செய்யுமாறும் பணிக்கப்பட்டதுடன் அனர்த்தத்தின் போது சேதமடைந்த கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகளை மீண்டும் வழங்குவதற்கான விசேட வேலை திட்டம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போலீசாருக்கு 75,000 புதிய சுவாச பகுப்பாய்வு கருவிகள் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தற்போது நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து போலீஸ் பிரிவுகளுக்கும் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FQ Woodler இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல சம்பந்தப்பட்ட வீதி விபத்து விசாரணை முறையான நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என எழுந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கடந்த காலங்களில் நிலவிய சுவாச பகுப்பாய்வு கருவிகளுக்கான தட்டுப்பாடு இந்த புதிய தொகுதியின் மூலம் நீங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு வீதி சோதனைகள் மற்றும் விபத்து நடந்த இடங்களிலேயே உடனடியாக சோதனைகளை முன்னெடுக்க இது உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு வீதி சோதனைகள் மற்றும் விபத்து நடந்த இடத்திலேயே உடனடி சோதனைகள் முன்னெடுக்க இது உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கருவிகள் இல்லாத சமயங்களில் சட்ட நடைமுறைப்படுத்தப்படாது என்று அர்த்தமல்ல. அத்தகைய சந்தர்ப்பங்களில் சந்தேக நபர்கள் சட்ட மருத்துவ அதிகாரி ஒருவரிடம் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். அங்கு பெறப்படும் மருத்துவ அறிக்கையிலேயே நீதிமன்றத்தில் சாட்சியாக பயன்படுத்தப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த மழை மற்றும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சியுடன் எதிர்காலத்தில் மழை பெய்யக்கூடும் என்பதனால் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் வெளியிடப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி மூன்றாம் கட்டத்தின் கீழ் 2 மாவட்டங்களில் உள்ள 8 பிரதேச செயலகங்களுக்கு சிவப்பு வெளியேற்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானி சுமிந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி கண்டி மாவட்டத்தின் தொழுவ, உடுதும்பரை, மெததும்பரை மற்றும் மினிப்பி ஆகிய பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, ஹங்குராஹித, நில்தாண்டஹின மற்றும் மதுரட்ட ஆகிய பிரதேச செயலகங்களுக்கும் இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 5 மாவட்டங்களை சேர்ந்த 35 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக ஆய்வுக்காக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் பெறப்பட்ட கோரிக்கைகளின் எண்ணிக்கை 5450 என்றும் அவர் கூறியுள்ளார். அந்த கோரிக்கைகளில் சேர்க்கப்பட்டுள்ள இடங்களின் எண்ணிக்கை 10,884 என்றும் 1433 இடங்களில் ஆய்வுகள் முடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மாத்தறை மிரிச மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட பல நாள் மீன்பிடி படகொன்று காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுரங்கி 1 என்ற பல நாள் மீன்பிடி படகே கடந்த நவம்பர் 21ஆம் தேதி முதல் காணாமல் போனதாக, மேலும் அதில் 5 மீனவர்கள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இறுதியாக டிசம்பர் 6ஆம் தேதி படகில் பயணித்தவர்களிடமிருந்து அழைப்பு வந்ததாகவும் அன்றிலிருந்து அவர்கள் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் காணாமல் போன மீனவர்களின் உறவுகள் தெரிவித்தனர். யாழில் வீட்டினை இடித்துக் கொண்டிருந்த சிறுவன் சுவர் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு விசுவமடுவைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவன் குடும்ப வறுமை காரணமாக வேலைக்கு வந்து குருநகர் பாஷையூர் பழைய வீட்டினை இடித்துக் கொண்டிருந்துள்ளார். ஒரு பக்க சுவரை இடித்துவிட்டு அந்த சுவர் விழப்போகிறது என அறையின் உள்ளே ஓடினார். அதன்போது மற்ற சுவர் அவர் மீது விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை தலைமையக போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அம்பாறை பாலிகா சந்தி மற்றும் அம்பாறை கல்முனை சந்தி ஐஸ் ஹாஷ் மற்றும் போதைப் பொருளுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் 1100 மில்லிகிராம் ஐஸ், 538 மில்லிகிராம் ஹாஸ் மற்றும் 170 அதிக அளவு போதைப் பொருட்கள் இருந்தன. இந்த நபர்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் போதைப் பொருளுடன் கண்டுபிடிக்க நபர் ஒருவர் தற்போது அரசு பல்கலைக்கழகம் ஒன்றில் படித்து வருவதாகவும் கொட்டாவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் உறுதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளை விரைவுபடுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் EM Basmanayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விவசாய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் கண்டி மாவட்ட பிரதி ஆணையாளர் DA Ranasinghe மற்றும் பிரதேச அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். மாவட்டத்தில் சுமார் 1700 ஹெக்டேர் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளன. இதில் 433 ஹெக்டேர் பயிர் செய்யப்படாத நிலங்களும் அழிவுக்குள்ளாகியுள்ளன. 260 ஹெக்டேர் நெற்பயிர்ச்செய்கை முழுமையாக நாசமாகியுள்ளதோடு 159 ஹெக்டேர் நிலப்பரப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் மரக்கறிகள், சோளம் மற்றும் ஏனைய மேலதிக பயிர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக 20,000 ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள வாழை தோட்டங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விவரங்களை முறையாக திரட்டி அதற்கமைய இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெரும்போக்கு பயிர்ச்செய்கைக்கான நீர்ப்பாசன வசதிகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.